மனதிற்கு பிடித்தவர்களை பார்க்காமல் பேசாமல் கூட இருந்து விடலாம். ஆனால் நினைக்காமல் ஒருபோதும் இருக்க முடியாது. நீங்கள் இங்கு வாழ்வது உங்களது வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உங்களை புரிந்து கொள்வதற்காக அல்ல. கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்காமலே சில நேரங்களில் பதுக்கி வைத்துக் கொள்வது பயத்தினால் அல்ல, பாசத்தின் மிகுதியால். ஆயிரம் சொந்தங்கள் அணைத்திட இருந்தாலும் அன்னையே உன்னை போன்ற அன்பு செய்ய யாரும் இல்லை உலகில். அம்மாவுக்கு என்று தனியாக கவிதை வேண்டாம், அன்பாக பழகிப்பார், அம்மாவே கவிதைதான். ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் நீ அன்னையை மட்டும் இழந்தால் 100% நீ அனாதைதான். கண்கள் பார்த்த முதல் ஓவியம், கைகள் வருடிய முதல் காவியம், உதடுகள் உச்சரித்த முதல் வார்த்தை, உள்ளம் உணர்ந்த முதல் பாசம், அதுவே என் தாயின் நேசம். அம்மா அடிமுடி தேடினாலும் அகராதியை புரட்டினாலும் முழுமையான அர்த்தம் அறிய முடியாத உயிர் சித்திரம் அம்மா. சிலரது அன்பை வார்த்தைகளால் உணரலாம், சிலரது அன்பை உணர்வுகளால் உணரலாம். ஆனால் சிலர் அன்பு புரியாது. அதை காலம் உணர்த்தும் போதுதான் கண்கள் கலங்கும். உன்னை விட்டு எத்தனை உறவுகள் மதிக்காமல் சென்றாலும் உன் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து உன் கண்ணீரை துடைப்பவள் அம்மா. அன்பு, அக்கறை, அரவணைப்பு, பாசம், நேசம், தியாகம் என எல்லா உணர்வுகளையும் ஒரே இடத்தில் பெற முடிந்தால் அதுதான் உண்மையான வாழும் கடவுள் அம்மா. சட்டையின் முதல் பட்டனை போடாதவனை ஒழுங்கில்லாதவன் சொல்லும் சமூகம் காலர் பட்டனையும் சேர்த்து போட்டால் லூசி என சொல்லிவிடுகிறது சமூகம். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒருவரின் குறைகளை கூறிக்கொண்டே இருந்தால் பயனில்லை. அவர்களின் நிறைகளை கண்டுபிடித்து நட்பு பாராட்டுவதே மேன்மை. நமது பொறுமையின் எல்லை என்பது அதை சோதிப்பவர் யார் என்பதை பொறுத்து மாறுபடுகிறது. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.